வணக்கம், welcome to kikku papa channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா chicken sixty five தாங்க. ஆனால் நம்ம வீட்டு ஸ்டைலில் செய்ய போகிறது இல்லை, மாதம்பட்டி ரங்கராஜ் அண்ணா சொன்ன அந்த ஸ்டைலில் தாங்க செய்ய போகிறோம். அவர் எப்படி சொல்லியிருக்காரோ அதுபடி தான் ட்ரை பண்ண போகிறோம். வாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் முந்நூறு கிராம் அளவுக்கு, அதாவது த்ரீ ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்திருக்கேங்க. ஒரே ஒரு லெக் பீஸ் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் வந்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு பவுலில் போட்டுட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா அவர் சொன்ன மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரே ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிருக்கேங்க. நீங்கள் தேவையான அளவுக்கு முட்டை எடுத்துக்கோங்க. முந்நூறு கிராம் அளவுக்கு ஒரு முட்டை கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அதாவது சோள மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடயே வந்து ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. ஒரு எலுமிச்சை பழம் கரெக்டாக இருக்குங்க. கொட்டை எதுவும் போட வேண்டாம். கொட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள். எலுமிச்சை பழம் பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமா எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணிடக்கூடாதுங்க. அந்த முட்டையில் இருக்க ஈரப்பதத்துலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து சிக்கனை வாஷ் பண்ணி வைப்போம்லங்க, அப்போ கூட என்ன பண்ணணும், தண்ணியெல்லாம் இருத்துட்டு நல்லா சிக்கனை வந்து பிழிஞ்சிட்டு தான் வந்து பவுலில் ஆட் பண்ணணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா மசாலா எல்லாம் தடவியாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து ரிமூவ் பண்ணுறேங்க. நல்லா ஊறிடுச்சு மசாலாலாம் சிக்கன் கூட. இப்போ வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். தேவையான அளவுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதே மாதிரி ஒரே ஒரு கருவேப்பிலையே ஆட் பண்ணிவிடுங்க. கருவேப்பிலோட வாசனைலாம் அந்த எண்ணெயில் இறங்கட்டும். அதுக்கப்புறமா இதிலேருந்து எடுத்துடலாங்க. இதை எடுத்து நான் லாஸ்ட்டாக டெக்கரேஷனுக்காக வச்சுக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்லங்க சிக்கனை, அதை ஆட் பண்ணிவிடுங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு ஃபஸ்ட்டு தள்ளி தள்ளி ஆட் பண்ணிவிடுங்க. மசாலாலாம் எதுவும் பிரிஞ்சு வராதுங்க. நான் சொன்னபடி ஆட் பண்ணிங்கன்னா மசாலா சுத்தமாக பிரிஞ்சு வராது. வீடியோவில் பார்த்தாலே தெரியும் பாருங்கள். ஒரு பக்கம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா ரெண்டாவது பக்கம் திருப்பி விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரட்டுங்க. ஒரு பக்கம் திருப்பி விட்டதுக்கப்புறமா அப்படியே விட்டுருங்க, கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வருதுங்க. ஃபைவ் ஆர் செவன் மினிட்ஸ் வந்து சிக்கனை விட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா உங்களுக்கு ஜவ்வு மாதிரி ஆகிடும். கரெக்டாக ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கழிச்சு நீங்கள் விட்டிங்கனாலே நல்லா சிக்கன் வெந்து வரும். இப்போ வீடியோ பார்த்தா தெரியும் பாருங்கள், நல்லா கலர்லாம் சேஞ்ச் ஆகி அந்த பபிள்ஸ்லாம் அடங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துகிட்டு வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டுங்க. பேலன்ஸ் இருக்க சிக்கனை வந்து அதே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு சொன்ன போல தாங்க தள்ளி தள்ளி ஆட் பண்ணுங்கள் சிக்கனை. ஒரு பக்கம் வந்து ஃபஸ்ட்டு வேகட்டும். போட்ட உடனே திருப்பி விடாமல் வெந்ததுக்கப்புறமா ரெண்டாவது பக்கம் திருப்பி விடுங்க.
ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறமா கலர் நல்லா சேஞ்ச் ஆகி இந்த பபுள்ஸ்லாம் அடங்கிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சிக்கன் நல்லா வெந்துருச்சு. சேம் எண்ணெயிலேருந்து எடுத்துட்டேங்க. எடுத்துட்டு வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டேங்க. அவ்வளோதாங்க, மாதம்பட்டி ரங்கராஜ் அண்ணா சொன்ன chicken sixty five வீட்டில் ட்ரை பண்ணிட்டோம். டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் குட்டீஸ்லாம் வந்து லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சுங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன். நார்மலாக நம்ம வீட்டு ஸ்டைலில் வேறு மாதிரி இருக்கும். இது ரங்கராஜ் அண்ணா சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தாச்சு, நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு ஸ்டைலில் நீங்கள் ஏதாவது அடிஷ்னலாக ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுவும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கிக்கு பாப்பா சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.